அம்மா, இங்க எங்க அம்மாச்சி வயல் இருக்கு?
ஆ இது பூரா அம்மாச்சி வயந்தா. இது எங்க எங்க வய, இது எங்க அம்மாச்சி வய. இன்னும் அங்க இருக்கு. எல்லா வயலும் காட்டுறேன். எங்க அம்மா வயதான் இது பூரா. இது பூரா நாத்தாங்க, வய கிடையாது. நாத்த வயல்னா வந்து பெருசா இருக்கும் பாத்துங்க. இது நாத்தாங்க. முத வந்து நாத்து பாவிதான் அதை எடுத்து எடுத்து நடுவாங்க. இப்பத்தே ஒரே விதைய விதைச்சு விட்டுறாங்க. வாங்க போய் பார்ப்போம். பாத்து வா புத்தாய்.
ஆ அம்மா பாத்துமா, பாத்து பாத்து பாத்து.
எம்மா பாத்து நீ வாடி, என்னைய பார்த்து பார்த்து எனக்கே வலிக்கிருச்சு. நீ பார்த்து வாடி.
ஆ
இங்க வருங்க, எங்க அப்பா த தண்ணி கொண்டு வர சொல்லுவாரு. தண்ணி கொண்டு போனா இப்படித்தான் வயக்காட்டுல நான் பாட்டு காலை வச்சு புதக்கடிட்டு விழுந்துருவேன். என் வயவுல ஒரு தண்ணி கொண்டு வர தெரியுதா? விவசாயத்தை வயவுல ஒரு வயக்காட்டுல வரப்புல இறங்கி ஒரு செம்பு தண்ணி கொண்டு வர தெரியல. நீலாம் என்ன வயவுல, கால் சத்த வயவுல அப்படின்னு எங்க அப்பா என்னை வைவாரு. பயவுல வயவுலன்னு வச்சு கிடப்பாரு. இன்னைக்கு ஞாபகமா வருது. இப்படித்தான் வலிக்கி விட்டு விழுந்துருவேன். அது சரியா பார்க்கல. இது தடிக்கு. வாங்க வாங்க, அதில் பார்த்து வா பூச்சா. கீழே நீ பரியுது லேசா. இப்பத்தான் பரியுது. ஏமா பறிஞ்சிருச்சுண்டா. இப்ப தேங்க லேசா பறிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே வய, இது எங்க அம்மா வய, இது எங்க வய, பெரிய வய. ஆ இது இதுல இருந்து அது வரைக்கும் இருக்கு பாத்துக்குங்க. அந்த அந்த இது வரைக்கும், அது வரைக்கும் இருக்கு எங்க அம்மா வய. இது பூரா நாத்தாங்க. நாத்தாங்க வந்து நாத்து பாவத்தையே வச்சுக்கிறது. இப்ப எல்லாத்தையுமே விதைச்சு விட்டுறாங்க. நல்லா தே இது பண்ணிருக்கு. இப்பத்தே ஒன்று ரெண்டு பரியுது. இந்த இப்பத்தே பரியுது. இந்த விவசாயம் தான் மழை பெய்யுதோ இல்லையோ நம்மளுக்கு விளையுமோ என்னமோண்டு எங்கள் அம்மா அங்கே பூரா கருகா கருகி மனசெல்லாம் வருத்தப்படும். சாப்பிடுமான்னு கூட சாப்பிடாது. இங்கே விவசாயம் கிடக்கு பூரா உழுது பூரா உப்பு போட்டு நான் உழுத கூலி கூட வருதோ என்னமோண்டு. ஏமா ஒன்றும் விளையலைன்னா கவர்மெண்ட் காசு கொடுக்கும், கவலைப்படாதண்டா. அதெல்லாம் எம்புட்டு காணும். விளைஞ்சு வந்து அந்த நெல் மணிகளை அறுத்து அதை கொண்டு போய் விற்கையில கிடைக்கிற சந்தோஷம் கிடைக்க மாட்டேன் எங்கள் அம்மா சொல்லும். ஆனால் பாருங்க, சின்ன பிள்ளையில எனக்கு இந்த விவரம் தெரியாது. வளர்ந்து பெரிய பிள்ளையா வந்து மழையோட அருமையே தெரிஞ்சு பார்த்துக்கோங்க. மழையை ஏன் கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்பாண்டு பார்த்துக்கோங்க. இதே எங்கள் விவசாய பூமி. இதில் இறங்கி களை எடுக்க நாற்று நட இப்படி திரிவோம். இங்கே வருங்க, கோரை புல்லுன்னு ஒன்று இருக்கும். கோரைக்கும் இதுக்கு நாற்றுக்கு வித்தியாசம் தெரியாது எனக்கு. இங்கே வருது கோரைக்கு நாற்றுக்கு வித்தியாசம் தெரியாம கோரைய நாத்தாக்கும்ண்டு கோரையாக்கும்ண்டு நாத்தையும் சேர்த்து சேர்த்து பிடிங்கிருவேன் சின்ன பிள்ளையில. சின்னதா அப்போத்தான் சின்னதாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து பிடிங்கி போடுவேன். எங்கள் அப்பா ஏன் வயவுல கோரைக்கு நாற்றுக்கு வித்தியாசம் தெரியல, கோரை வந்து தூரில் வந்து சிகப்பா இருக்கும் பயவுல, நாற்று வெள்ளையா இருக்கும், பார்த்து களை எடு, நீலாம் என்ன களை எடுக்கிற அப்படின்னு படரிலே அடிப்பார். இதில் வந்து நான் ரொம்ப விவசாய வேலையெல்லாம் பார்த்ததில்ல. நான் பொய் சொல்லக்கூடாது, விவசாயம்லாம் வந்து பார்த்ததில்ல. அம்மாவுக்கு கஞ்சி கொண்டு வரா, தண்ணி கொண்டு வரா, இப்படி வேலையில பார்ப்பேன். வயக்காடு காக்கா இப்போ கருதா நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க, மயில் வந்து காட்டு மயில் வந்து உருவும். அப்படி உருவுறப்ப இங்கேயே காவை காத்து இதுலையே உட்காந்து கிடப்பேன். என்னைய மாதிரி நாலஞ்சு பூஜா வயசு பிள்ளைகள ஊர இதில் கிடக்குங்க. இதில் விளையாண்டுக்கிட்டு இங்கே வந்து காவை காப்போம். அப்புறம் அப்படி காவை காக்கையில் ஒரு தடவை இந்த அங்கன இருக்கு, அந்த காட்டுக்கருக்குள்ள இருக்கு ஊரணி. அந்த ஊரணியில் அது என்ன பூவு? தாமரை பூ. தாமரை பூ பூத்து கிடந்துச்சு. அதை பிடுங்க போகிறோம்னு அழிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன் பார்த்துங்க. இங்கே இதையும் பிடுங்கி தின்றுச்சு மயில். அழிக்குள்ள மாட்டினவன் வர முடியாம கிடந்தேன். எங்கள் அப்பா காண காண பிள்ளைய காண முடியும் தேடிட்டு சாயந்தரமா கம்மாக்குள்ள இறங்கி பார்த்தாரு. பார்த்துட்டு எப்பா எப்பா எப்பான்னு இந்த காட்டுக்குள்ள கத்தி கிடக்கேன். எங்கள் மகன் சவுண்டு கேட்குது, ஆளை காணமே ஆளை காணமேன்ட்டு. அப்புறம் காட்டுக்குற செடிக்குள்ள வந்தாங்க. அப்புறம் என்ன தாமரை செடிக்குள்ள மாட்டிக்கிட்டேன். அள்ளி முற முற முறன்னு உள்ளே இறக்கிருச்சு. நல்ல வேளை உடம்பு உள்ளே போகலை, காலை மட்டும் எடுக்க முடியல அந்த தாமரை செடிக்குள்ள இருந்து. அதனால தாமரை படவை கிடைக்கிறதுல போய் தாமரை பூ பிடுங்கி போறோம்னு போகக்கூடாது, உள்ளே இறக்கி போகிறோம். இப்போ போய் அதை போய் காட்டலாம். ரொம்ப தூரம் இருக்கு. அந்த ஆக்கு பாருங்க, அங்கே இருக்கு தாமரை குளம். தாமரை அப்படி ரோஸ் கலர்ல தாமரை பூக்கும். ஆ தண்ணி தண்ணி நல்லா நிறைய கிடக்கு. எங்க அப்பா செருப்பே போட்டு வர விட மாட்டாரு வயக்காட்டுக்கு. ஏவ எவ்வளோ செருப்பு என்ன செருப்பு, தூக்கி கட்டு பாவடையா அப்படின்றாரு. கிராமத்துக்கெல்லாம் இந்த பாவடையை தூக்கி கட்டி இப்படி சரிடுவாங்க. நீங்க எதுவும் நினச்சிக்கிறாதீங்க என்னப்பா அப்படின்ட்டு. நெசமாவே கிராமத்துக்குள்ள அந்த அந்த அக்கா ஆத்தா இப்படி களை எடுக்குது பாருங்க, அங்கே பார்க்க முடியாது, ரொம்ப தூரம் இருக்கு. பாவடை இருந்தா இங்க பாரு, பாவடையை தூக்கி இப்படி சொருகிடுவாங்க. இப்படி சொருகி அப்புறம் தான் களை எடுக்க முடியும். அது என்ன இடுப்பு தெரியுது, தொடை தெரியுது. அதுக்கு தான் வந்து எனக்கு இடுப்பு தெரியுது தொடை தெரியுதுலாம் பெருசாக நினைக்கிறவன் நான் பாட்டுக்கு வீடியோ எவ்வளோ பேசுகிறேன் பார்த்துக்கோங்க. ஏன்டி கேளுங்க, நம்ம கிராமத்துக்கு எல்லாம் அம்மா அம்மா மரம் ஆத்தா மரம் அப்படித்தானே இருக்காங்க. அதை பார்த்து பார்த்து சர்வீஸாக போயிடுறது. அதே பேண்ட்டு சட்டை ஓடுறவங்கள பார்த்தா வித்தியாசமாக இருக்கும். என்னடா அது இப்படி பேண்ட்டு சட்டை ஓடுக்காங்கண்டு நம்மளை பார்க்கையில உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். அதே இடுப்பு விலகுறது ஓர விலகுறதுலாம் நான் சரியாக வந்து ரொம்ப பெருசு படுத்தாமல் விட்டுறது. இங்கே ஊர்களில் பார்த்துக்கிட்டு ஊர்களில் இப்படி பாவடை தூக்கி இப்படி சொருகி இந்த தொட ஊரை தான் தெரியும். இதில் ஊரா களை எடுத்து அந்த தொட ஊரை அரைச்சு போயிருந்த சுணவட்டு. அப்படித்தான் வேலை பார்க்குறது. வாங்க இங்கே ஓடியா பூஜா, பூஜா பார்த்து வா பார்த்து வா பார்த்து வாடி, கீழே பார்த்து வா. நல்லா திருறேன்னா நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில விளையாட்டு பொம்மையை வச்சா விளையாடுவோம். அதிகமாக பொம்மை வாங்கி தர மாட்டாங்க. பொம்மைன்றதே அறுதிதான். அப்போலாம் இருந்தா இந்த இந்த பூவை பிடிங்கி என்ன செய்யறது பூஜா தெரியுமா? இப்படி பிடிச்சிக்கிறணும். இதை இதுக்குள்ளே இதை இப்படி பிடிச்சிக்கிறணும், இதையும் இப்படி பிடிச்சிக்கிறணும், அதுக்கப்புறம் இப்படி பிடிச்சிக்கணும். இது நாலே நாலு பக்கமும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த சின்ன பிள்ளைய விளையாடுறது இங்கே பார்த்தீங்களா, இப்படித்தான் விளையாடுவா. ஐ ஐ தாத்தா அடிக்கடி இந்த நான் அழுதனாக்கா எங்க எங்க அப்பா இப்படித்தான் எடுத்துக்கிட்டு இருந்தா, ஏய் பாடுவதி இந்தாத்தியா ஐ ஐ ஆடுது ஆடுது ஃபுல் ஆடுது அப்படின்ட்டு இப்படியே விளையாட்டு காட்டுவாரு. அவர் விளையாட்டு காட்டினது போக அப்போ இப்போ என் மகளுக்கு சொல்லி காட்டுறேன், ஞாபகம் இருக்கு. இப்படித்தான் விளையாடுவோம். நல்லா தெரியுதா? இருட்ட ஃபிஷ் தவக்கலை இப்படித்தான் விளையாடுறது.
ஃபிஷ் மாதிரியே இருக்கே. தவக்காயா?
அதே உடஞ்சி வச்சு. இப்படி தாங்க நாங்கள் சின்ன பிள்ளை விளையாட இந்த புல்லை வச்சு அப்படி விளையாடுறது. இப்படி பல கதை இருக்கு வச்சுக்கோங்க. வயக்காட்டுக்குள்ளேயே தான் திரியுறது. வயக்காட்டுக்குள்ளே சாப்பாடு கொண்டு வந்து ஆனால் ஒரு இது அரச மரம் மாதிரி, என்ன மரம், உட மரம் மாதிரி இருந்துச்சு. இப்போ வெட்டி விட்டாங்க. முள்ளு உரம், உட முள்ளு உரம் வயக்காட்டில் விழுகுது. அப்புறம் நாற்று நடையில காலில் குத்திரும். ஈரத்தில் குத்துச்சுன்னா கடுகடுன்னு கடுக்கும். அதுக்காகத்தே அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. பார்த்து பார்த்தாய் சேலையை இழுத்து இப்படி சொருகணும். பாத்தீங்களா? எங்க ஊருக்கு வந்தவொடனே அப்படியே எங்க ஊர் ரத்தம் பலாறு பாஞ்சிருச்சு. வயக்காடு இது இது இதே வந்து இது வாய்க்கா வாய்க்கா காடு பூரா நம்ம கிராமத்துக்காரங்க தான் பாக்குறியே, தெரியாம கிடக்கு போதையே. வாய்க்கால தண்ணி வச்சன அம்மா தண்ணி வச்சனமுண்டு மம்பட்டி எடுக்க போயிருக்கு. மம்பட்டி எடுத்துக்கிட்டு வரட்டு, வந்தவொடனே தண்ணியை பச்சுவோம். ஆத்தாடி உட்காருவோம். இப்படிலாம் சொர்க்கமுங்க. இந்த அடிக்கிற வெயில்ல கூட வெயில் தெரியல. இதனாலதான் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்குறவங்களுக்கு உடம்பு வந்து கருத்த உடம்பு கொடுத்துருக்கு எங்களுக்கு கடவுள். கருப்பா படைச்சது காரணம் அதுதான். இப்படி வெயில்ல வேலை பார்க்கையில இந்த வெயில தாங்கிறதுக்கு இந்த கருத்த உடம்புல சக்தி இருக்கும். வெள்ளை உடம்பு செவந்து போயிடும். அதனாலதான் வந்து எங்களை வெள்ளையா படைக்காம கருப்பா படைச்சதுக்கு காரணம். நாங்க தான் விவசாயங்களை பண்ணாம நம்ம வாழ்க்கையில பெருசா முன்னேறணும்டா டவுனை நோக்கி ஓடி வரணும். எந்திரங்கள் சுத்துற ஊருக்கு போனாத்தே நம்ம வேகமா சம்பாதிக்க முடியும்னு அங்கிட்டு ஓடி போயிடுறாங்க கிராமத்துக்கார ஊரம். அவங்க அங்கிட்டு ஓடுறதுனால நாங்க கிராமத்துல பிறந்தவங்க வாக்கப்பட்டு சொந்த பந்தம் அங்கே இருக்கிறவங்க அப்படியே போய் வாக்கப்பட்டு வாழ ஆரம்பிச்சிடுறோம். அப்படியே வந்துங்க கிராமத்து மண் வாசனை இல்லாமையே போயிருது. பேச்சு கூட அறுதியா இருக்கு. கிராமத்து பேச்சு யார் பேசுறா, இந்த புள்ள பேசுதேன்னு இந்த பாத்துக்கிட்டு லைக் பண்ணிட்டு கிடக்கு. அந்த மாதிரி அறுதியா போகுது கிராமம். கிராமம் கொஞ்ச நாளையில கிராமமே இதே கிராமமா இருந்ததுன்னு எடுத்து காட்டுறதுக்கு ஒரு அதிசயமா போயிரும். அப்படி ஆகி போச்சு. அனைத்து பேருமே வந்து நகரத்தை நோக்கி ஓடுறாங்க. அப்ப என்ன செய்யறது? அம்மாச்சிய காணமே, என்ன யாரும் போச்சு அந்த நம்பட்டி எடுக்கணும்ட்டு. ஏமோய் நம்பட்டி எடுத்துக்கிட்டு வா, இந்த தண்ணி ஓடுது நல்லா பாய்ச்சிடலாம்ல, வா வா. அவர் எதுக்கு கூட்டிட்டு வர? அவர் சீமாப்பா வெட்ட தெரியுமாக்க, நான் வெட்டிடுறேன் கொண்டு வா. எங்க அம்மா பத்தியில நீ பிளமா வெட்டிடுவியா? நானும் வெட்டினது இல்ல, இருந்தாலும் பழகி வெட்டுவேப்பா. நம்ம உடம்புல அந்த ரத்தம் தன்னாலே ஓடுதுல. சீமாப்பா எங்க இருந்து பக்கம் எங்க வீட்டுக்காரரு சின்ன பிள்ளையில அவங்க அப்பா எங்க மாமனாரு ஊர் திருவிழாவை கூட்டி போனாரா. அப்ப கேட்டாரா, ஏப்பா இதே நெல்லு வயலாண்டு, இதே நெல்லு மரமாண்டு. அடப்பாவி நெல்லு மரமா, இது மரமாடா அப்படின்ட்டாராம். கிட்ட வந்து காட்டு. அம்பிட்டு பொன்னி அரிசி தாங்க, பார்த்து தாண்டு, ஸ்லிப் பண்ணிக்கிட்டு தாண்டுத்தே. இந்த வத்தியில பூரா பொன்னி அரிசிதான் நல்லா வந்து இது பண்ணிருச்சு.
நல்லா இதாயிருச்சு. என்னத்தான் ஆத்தாவை காணோம். இங்கே வாரம் நம்பட்டி எடுத்து அங்கே வெட்டிட்டு கிடக்கு. வெட்டி கிட்டி வரட்டும். வெயில் கூட தெரியலங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கு. எப்படி இருக்கு எங்கள் ஊர்? எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன், எல்லா பொம்மையும் சுற்றி காட்டு. இதில் வயல் வந்து இது நம்ம வய தான். அந்த நாத்தாங்க நம்ம நாத்தாங்க அங்கிட்டு இருக்கு. ஓடச்சி ஓடக்காடு ஓடச்சிலாம் அங்கிட்டு இருக்கு. எங்கள் அப்பா வரையிலே சொல்லுவார், இது என் பையன் இது நம்ம நாத்தாங்கண்டுவாரு. நம்மளுக்கு சொல்லி என்ன செய்ய அப்படின்னே நினைப்பேன். இப்போத்தானே தெரியுது, பெரிய விழானவொடனே நம்ம வய எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருக்காரு சின்ன பிள்ளையில. இப்போ பூஜா நல்லா தெரிஞ்சுக்க, இது நம்ம நாத்தாங்க, இது நாத்தாங்க, இது வய, அது வந்து நாத்தாங்க. அங்கிட்டு ரெண்டு வய இருக்கு, அங்கிட்டு அந்த லாஸ்ட்ல இருக்கு ரெண்டு வய, அப்புறம் இங்கிட்டு இங்கிட்டு ஒரு வய இருக்கு. அதே நம்ம வயக்காடு. என் மயனுக்கு தான் சொல்லி வளர்க்கணும், இவளுக்கும் சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும். ஏண்டு கேளுங்க, விவசாய பூமியே எங்கிட்டு இருக்குன்னே தெரியாம போயிடும். எங்கள் குணாவுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எங்கன இருக்குன்னே அவளுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. எனக்கு என் அப்பா சின்ன பிள்ளை சொல்லி வளர்த்துக்கு கூட்டிக்கிட்டு வரையிலும் போகையிலும் சொல்லிக்கிட்டே இருந்து தெரிஞ்சாரு. என் தங்கச்சி சின்ன பிள்ளை இருக்கல இறந்து போயிட்டாரா, அதனால அவளுக்கு தெரியவே தெரியாது. அப்படி சொல்லணும் பிள்ளைகளுக்கு பூரா விவசாய பூமிகளை பூரா சொல்லி வளர்க்கணும். அங்கே பூரா தேடு, இப்படி நெட்டில் எடு, அப்படி எடு. பார்த்தீங்களா, கண்ணு கட்டுற வரைக்கும் வரைக்கும் ஒரே வெள்ளையா வானம் இருக்கிற மாதிரி ஒரே பச்சையா இது பூரா நல்லா மெதுவாக கொண்டு வத்தே, அப்படி பொறுமையாக கொண்டு வத்தே. நல்லா மக்கள் வந்து பார்க்கட்டும். ரொம்ப மக்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, கொஞ்சம் பேர் நகரத்தில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்க்கட்டும். இந்த தண்ணியில மூஞ்சி கழுவுனா அப்படி இருக்கும். ஏங்க எங்க ஊரு பிச்சைப்பழந்தலுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி எங்க ஊர் தண்ணியில குளிச்சோம்னா அப்படி இருக்கும். இந்த பத்தியில இளநி மாதிரியே இருக்கு, இளநி தண்ணி மாதிரியே இருக்கு. ஆ ஆ அம்மாச்சி சோறு வடிக்க ஆரம்பிச்சு நினைக்கிறேன். இந்தா போரட்ட கட்டுடி, வாங்க வாங்க, எங்க ஊரு பேரை வாசிங்க வைப்போம். இதுதான் எங்க ஊரு, இதுதான் எங்க ஊரு, இது எங்க ஊரு. ஏங்க இதுதான் எங்க ஊரு, வாங்க எங்க ஊருக்கு. கோமாளித்தனமா பேச வர மாட்டேங்குது. அவர் நல்லா பிளான் பண்ணி பேசியிருக்காரு. ஏங்க போட்டவர் இது கூவாப்பட்டிக்காரரு நல்லா பிளான் பண்ணி பேசியிருந்திருக்காரு. நம்மளுக்கு பிளான் பண்ண தெரியாது, வரவும் வராது. ஏங்க அப்படின்லாம் வராது.
அம்மா முக்கிலிப்பேன் அந்தா அங்க
எங்க நாம இங்கக்குள்ள இது போட்டுருவோம்.
முங்கிருச்சு.
அத்தே கும்புரத்தே என்ன பண்றீங்க? ஆடு மேய்க்கிறீங்களா? ஆடு மேய்ங்க மேய்ங்க. ரெண்டா மூணு ஆடு தான் நிக்குது. சரி சரி.
என்னமோ விளாடுறாங்க.
ஆ இப்பத்தே இப்பத்தே வாரான். வந்துட்டு போய் ஆத்தா விட்டு விவசாய பூமியை பார்த்துட்டு வாரான். ஆமா, இந்த வருஷம் ஒருத்தருமே கல்ல உடல வரக்கல. ஆமா, கா காசு பண்ணி மேய்தான், அதனாலதான் அம்மா போடலைன்று.
அந்த இந்த இது ஏங்க இங்க வருங்க நெறிஞ்சி பூவு. அப்பெல்லாம் சின்ன பிள்ளைல அஞ்சு பூஜா சின்ன பிள்ளையில தோடு கொடுக்கறத ஆசைப்பட்டுக்கிட்டு தோடெல்லாம் அப்போ ஏது குறவன் குறத்திய இருக்காங்க வருங்க. அவங்க வந்து இந்த கூடையில வச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு வருவாங்க. எப்பயோ வரதுல வருவாங்க. அப்படி வர்றப்ப இந்த இதைத்தான் தோடா இருந்தா இப்படி கிள்ளி இப்படி எச்சி வச்சு இப்படி ஒட்டிக்கிறது தோடு. இப்படித்தான் தோடு ஓடுறது சின்ன பிள்ளையில. பத்தியெல்லாம் அழகா இருக்க தோடு. இப்படித்தான் சின்ன பிள்ளையில தோடு ஓடுவான். குமர குமர சின்னம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சின்னம்மா. அப்புறம் மூக்குத்தி. ஐயோ விழுகுதே தோடு விழுகுதே. இந்தா மூக்குத்தி. இதை நல்லா கிள்ளிப்பிட்டு நல்லா தரேனா. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். மூக்குத்தி. எச்சியை தொடுறேன்னு நினைக்காதீங்க. அப்பா அப்படித்தானே தொட்டான். சின்ன பிள்ளையில அப்படித்தான் தொட்டான். எச்சியில ஒண்ணுமே இல்லை, நம்ம எச்சி தானே. பருவெல்லாம் வந்தா எச்சியை தொட்டு வச்சேன்டா பரு ஒத்த பரு இருக்காது மூஞ்சியில, அப்படியே ஓடியே போயிடும். எச்சிக்கு அவ்வளோ ஒரு பரு பவர் இருக்கு. ஐயய்யா முடியம்மா என்ன எச்சி தொட்டு வைக்குது அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்படிதான் நாங்கள் சின்ன பிள்ளையில விளையாடுறது. மூக்கு தட்டு போட்டு தோடு போட்டு சிவாப்பா சிவாப்பா சோழவா. இதே சின்ன பிள்ளையில. ஏமா ஏமா அப்படித்தானே விளையாடுவோம் சின்ன பிள்ளையில? எப்படிமா மூக்கு தட்டு?
அது இந்த க கல்லே செடி இல்லை, அது ஒன்று இருக்கு சார்.
இந்த
அது உங்களுக்கு ஒரு
இந்த இங்கே வருங்க. எங்க அம்மாவே என்னை பார்த்து சிரிக்குது மூக்கு தட்டு பார்த்துட்டு. உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இப்படித்தான் சின்ன பிள்ளையில போட்டுக்கிட்டு விளையாடுவேன். எல்லாருமே விளையாடுருப்பா. உங்களுக்கு ஞாபகம் இருந்தா லைக் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரே கிண்டலு. எங்க வீட்டுக்கார பாருங்க இங்க சிரிப்பு. பாய் விரிச்சு உக்காந்துட்டாரு.
இந்த அரும்பு அது மாதிரி உள்ளத.
வா வா பார்த்து இறங்க வாழ. யோ நல்லா பறிஞ்சிருச்சு. நீ வய இது நமட்டி எடுத்துட்டு வரமுட்டா வரவே வேணாம். தண்ணி வச்ச வரு வருவேன்.
அம்மா இது என்னம்மா?
இதாண்டி மூக்குத்தி. அப்போ அப்பா தாத்தாவுக்கு அம்மாச்சிக்கெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. மூக்குத்தி தோடு பாசி இதெல்லாம் இப்போ வாங்கி கொடுக்குறேனே அம்மா வகை வகையா. அப்போ வாங்கியே தர மாட்டாங்க. குறத்து குறை வீடுக்காரவங்க அந்த என்னது ஆடுவாங்கல்ல ஊர் ஊருக்கு இது கட்டி, அவங்க தான் இப்படியே கொண்டு வருவாங்க. இதுல இதுல கூட இல்லை என்னது என்ன விஷயமா அப்பத்தான் கிடைக்கும். அப்போ ஆசைப்படுறப்போ இதைத்தான் இப்படி மூக்குத்தி. இந்தா தோடு நல்லா இருக்கா? எங்க அம்மா வாங்கி தர மாட்டேன்னவோ வையுது அடி.
இது என்ன அம்மா இது என்னம்மா பூ?
இது இது நெருஞ்சி பூ, நெருஞ்சி பூ, நெருஞ்சி முள்ளு.
சாதாவா போட்டேன்.
ஏமா ஏமா நீனு வயக்காடுக்கு வய களை எடுக்க ஓடி போயிருவேன்.
சாதா முத போட்டேன்.
இங்க வந்துருவா பாசி ஊசி விற்கிறவங்கம்மா. நான் பின்னாடியே அழுதுகிட்டே திரிவேன்.
வாங்க போவேன்.
அந்த காலத்துக்கு போன போன் இருக்கு, அப்ப போனா இருக்கு. அழுவேன். வாங்கி கொடுக்க வாங்க வாங்க முடியலையே, என்ன போயிருவாங்களேன்னு அழுது உருளுவேன்.
போயிட்டு வாங்க சார்.
ஐஸு ஐஸ் வண்டி வந்தாச்சுன்னா எங்கள் அப்பா வந்து சொல்லிடுவார், ஒரு சில ஐஸ் வண்டியில் என் மகன் வந்தால் கொடுத்துருக்கண்டு.
எங்கேயா சும்மா ஒரு இடம் போயிட்டோம்.
ஆ?
எங்கள் அம்மா அதுவும் சொல்லாது, அழுதுகிட்டே வண்டி பின்னாடி ஓடுவேன் ஐஸ் வண்டி பின்னாடி.
ஒரு லட்சத்தி
போயிட்டு வந்துடலாம்.
என்னென்னமோ சின்ன பிள்ளைகள நடக்கும், ஒன்றுமே கிடைக்காது. இப்போ பிள்ளைகளுக்கு அனைத்தும் கிடைக்குது, அதனாலதான் அதுகளுக்கு அருமை தெரியலை.
அப்பா அப்பா ஒரு முட்டாய் இருக்கு, ஒரு முட்டாய் இருக்கு, வெட்டி மாதிரி தரவா?
அப்போ ஒன்றும் கிடைக்காது, இருக்கிறத வச்சு வாழணும் அப்படின்றத நம்மளே வாழ்க்கையில கற்றுக்கிட்டோம்.
ம்.
ஆ தரவாப்பா?
அதனாலதான் இப்போ வாழ்க்கையில இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கிருவோம் அப்படின்னு பொழைக்கிறோம்.
அப்பா ஒரு முட்டாய் இருக்கு, வெட்டி மாதிரி தரவா?
இப்போ இருக்கிற பிள்ளைய இல்லாட்டா கூட கஷ்டப்பட்டா கூட எனக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிது.
அப்பா
அதுகளுக்கு வாங்கி கொடுத்தாத்தான் சந்தோஷம்ன்ற மாதிரி பெத்தவங்களும் வாங்கி கொடுக்குறாங்க.
கொடு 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 கொடு.
சின்னம்மா இங்க வயல்ல நிக்கிறாளா?
எங்க பார்க்கல இல்லையே.
ஒரு மிட்டாய் தான் இருக்கு, ஒரு மிட்டாய் தான் இருக்கு.
அந்த வயல் ஓடத்துக்கு போனியா?
ஏய் அந்த கேன் பேக்கில் இருக்க கோபிக்கு எடுத்துக்க. ஓடச்சில நிற்கிறா.
ஓடத்துக்கு போனியா?
ஓடச்சிலாம் போல அம்புடுத்துறேன் எம்புடு போவேன். பூஜாவில் நடக்க முடியல, நான் நடந்துருவேன், பூஜா நடக்க முடியல.
ஆ
விழுந்துருவேன் நான் விழுந்துருவேன் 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 வர நான் கால் கால் எதறி விட்டுருச்சு.
ஆ நாத்தாங்களோட
அதனால ஓடியாந்துட்டோம், நாத்தாங்களோட ஓடியாந்துட்டோம். அங்கே ஓடச்சிக்கு போகல, ஓடச்சிக்கு போகல இல்லைம்மா பூஜா.
ஓடச்சி நல்லா இல்லை.
ஆ உடச்சி நல்லா இல்லையா?
சிறுசும் பெருசும் சிறுசும் பெருசும் வந்து இது பொட்டை, இது பொட்டை வய, இது பொட்டை.
நாத்தாங்க பாரு, ஒரு ஒரு சமயம் பறிஞ்சிருக்கு. ஆ பொட்டை கடனும் நான் தண்ணிலாம் பறிஞ்சிருச்சு.
யாருக்குமே வெள்ளம் இல்லைங்கிற ஒரு நாலஞ்சு பேர் இருக்கேன். என்னத்த அங்கிட்டுலாம் இங்கிட்டு நல்லா
ஏசுனம்மா கடலை ஓடலை ஒருத்தர்
பண்ணி தான் படுத்துது கடலை.
காட்டு பண்ணி.
இல்லாட்டத்தை அப்படி போடுங்க கடலை.
ஆ.
பண்ணி படுத்துற பாடுக்கு பூரா.
அப்பா வர.
இந்த சாக்லேட் வாங்கி கொடு.